வாழ்க வளமுடன். Iyarkaiyin neeyathi பார்க்கும் அன்பு உள்ளங்களுக்கு எனது நன்றி. இப்போ நம்மனா காலேஜ் முடிச்சுட்டு கம்பெனிலாம் ஏறி சுற்றி நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ தான் வாழ்க்கைன்ற கல்விக்கு வரோம். திருமணம்னு ஒரு பந்தத்தை உருவாக்கி அதில் கணவன் மனைவி இன்பம் துன்பம் கோபம் தாபம் எல்லாம் வந்து புரியும் தன்மை வர்றதுக்கு தான் திருமணம்னு ஒன்று செய்கிறாங்க. அந்த காலத்தில் திருமணன்றது உறவிலே வந்து கல்யாணம் பண்ணாங்க. ஏன்னா கிராமம், வசதி இருக்காது, பஸ் இருக்காது, அது மாதிரி சொல்லி உள்ளூர்லேயே கல்யாணம் பண்ணலான்வாங்க. அப்புறம் வெளியிலேருந்து நாகரிகம் வளர வளர வெளி மாப்பிள்ளை தேடினாங்க. அந்த ஒரே லெவலில் இருந்து ஒன்று வெளியில் தேடுவாங்க, வாழ்க்கை நல்லா போயின்றது. இப்போது நாகரிகம் வளர வளர அந்த கல்யாணமே 3 கேட்டகரி ஆயிடுச்சு. எப்படின்னு கேளுங்க. ஃபஸ்ட்டு அம்மா அப்பா சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணுறது, ரெண்டாவது லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது, மூணாவது புரிதல் இல்லாமையே கல்யாணம் பண்ணுறது. அதனோட இது எப்படின்னு பார்க்கலாம், வாழ்க்கை எப்படி இருக்குதுன்னு. முதல்ல மூணாவது கேட்டகரி. ஃபஸ்ட்டு எப்படி புரிதல் இல்லாமல் 10th 12th படிக்க சொல்ல என்ன பசங்களாக கலாட்டா பண்ணி நீ கல்யாணம் பண்ணிக்கோ. ஏன்னா கிராமத்தில் வந்து தெரியாதுல்ல இந்த வயசில் கல்யாணம் பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு. அப்போவே புரிதல் இல்லாமல் பசங்க வந்து சேர்ந்து கல்யாணத்தை பண்ணிடுதுங்க. அது சொல்லுவாங்களா, ஆசை 60 நாள் மோகம் 30 நாளுன்ற மாதிரி அந்த காசில் பணம் கையில் பணம் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணிட்டு கஷ்டம்தான் ஸ்டார்டிங் ஆகிடுது அதுங்களுக்கு. அவங்க புரிஞ்சு அதை தெரிஞ்சு நடக்கிறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகிடுது. அப்புறம் புரிதல் வந்தோடனே நம்ம வேலைக்கு போகணும், நம்ம சம்பாரித்து நம்ம குழந்தைய இது பண்ணணுன்ட்டு குழந்தைக்கோசம் வாழணுன்ட்டு அந்த ஒரு எண்ணம் வந்துடுது. அது ஃபஸ்ட்டு கேட்டகரி. செகண்டு என்ன, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணுறது. அது எப்படின்னா அவங்க உடனே கல்யாணம் பண்ணிக்கினாங்க, இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது எப்படின்னு கேட்டால், ஒன்று காலேஜ்லேருந்தே ஸ்டார்டிங் இருக்கும் லவ்வு, இல்லைன்னா ஸ்கூல் படிக்க சொல்லேருந்தே கூட இருக்கலாம். அவங்க எதுக்குன்னா ரொம்ப நாள் லவ் பண்ணுறதுக்கு காரணம் அவங்க எண்ணம் வந்து தவறான எண்ணம் கிடையாது. கல்யாணம் பண்ணிக்கணும், வாழ்க்கை நடத்தணும், அந்த எண்ணம் தவிர வேறு எதுவும் இருக்காது. அதனால் அவங்களோட எண்ணத்துக்கு எதுக்கு அவ்வளோ நாள் டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னா, அவங்க புரிதல் விட்டு கொடுக்கறது, அது மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் அனுசரிக்கிறதுனா என்ன அப்படின்றதுக்கு, குடும்பம்னா என்ன, கூட்டு குடும்பம்னா எப்படி இருக்கும், அங்கே எப்படி அனுசரிக்கணும், அது வந்து ப்ராக்டிஸ் பண்ணிப்பாங்க அவங்க ரெண்டு பேருக்குள்ளே. அது ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி என்ன, அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணுறாங்க.
அந்த காலத்து இது புரிதலோடு பண்ணாங்க. இப்போ அப்பா அம்மா வெளியே மாப்பிள்ளை பார்க்க சொல்ல பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ பார்க்கும்போது அவங்க வசதியை பார்க்குறாங்க. அவங்க வீட்டில் எத்தனை பேர் தனி குடித்தனம் விட்ருவாங்களா, அது மாதிரி முதல்ல இப்போ கேட்குறாங்க. அதெல்லாம் என்ன ஆகுது, இவங்கள ஒத்துக்கணும் அவங்கள ஒத்துக்கணும் சொல்லிடுறாங்க. பையன் நல்ல பையன்மா நீ கொடுக்கலான்னு சொல்ல புரிதல் இல்லை. ஒன்று புரோக்கர் மூலியம் முடிக்கிறாங்க, இல்லைன்னா யாராவது சொந்தக்காரர் சொல்லி நீ முடிக்கலாம், இப்போ அது பொண்ணு நல்ல பொண்ணு தான் புள்ள வீட்டை சொல்கிறது. பொண்ணு வீட்டு வந்து என்ன சொல்கிறது, இங்கே இருக்கிற ரிலேஷன் வந்து இல்லை பையனை நான் பார்த்தேன், அங்கே விசாரித்தேன், பையன் நல்ல பையன் தான் சொல்கிறாங்க அப்படின்றாங்க. இப்போ எந்த இடத்துல புரிதல் இல்லை? ஒன்று முடித்து வைக்கிறவங்களுக்கு புரிதல் இல்லை, அம்மா அப்பாவுக்கு அதை விட புரிதல் இல்லை. சரி நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குதா மாப்பிள்ளை, சரி நம்ம ஓகே சொல்லிடலாம், நம்ம பொண்ணுக்கு வயசாகிடுது, கல்யாணம் இன்னும் லேட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலையில் தான் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனால் அப்பா அம்மாவுக்கு புரிதல் அப்படியே சரி கல்யாணம் பண்ணலாம் பண்ணிடுறாங்க. அவங்க என்ன கல்யாணத்தன்னைக்கே மறுநாள்லேருந்தே புரிதல் வந்து பிரச்சனை ஆகுது. ஏன்னா ஒரு கனவு இவங்களோட கனவு வேறு, பையனோட கனவு வேறு. ரெண்டு கனவு ஒத்து வருமானா எப்படி அப்போ ஒத்து வரும்? கொஞ்சம் புரிதல் இருந்தால் தானே. அதுதான் சொன்னால் கோபம் வரும், துன்பம் இன்பம் எல்லாம் கலந்து தான் வாழ்க்கைன்றதை முதல் ஆரம்பம் அங்கே தான் ஆரம்பிக்குது. அப்போது நீங்கள் முதல்ல இருந்தால் நான் சொன்னேன் 12th படிக்கிற விட்டு கொடுத்தல் பாருங்கன்னு. அந்த விட்டு கொடுத்தல் இருந்தால் அப்பா அம்மா பார்க்குற பையனை கல்யாணம் பண்ணியிருந்தால் கொஞ்ச நாள் அனுசரிச்சிருப்பீங்க. அதுக்கும் முடியலப்பா, எனக்கு அவங்களுக்கு சுத்தமாக புரிதல் இல்லை, அவருக்கு என்னை பற்றி புரிதல் இல்லைன்னு சொன்னோடனே கொஞ்சம் விலகி இருப்பாங்க. சில கிரகங்கள் முடிஞ்சோடனே ஆட்டோமேட்டிக்காக ஒன்றா சேர்ந்துருவாங்க. அது வரைக்கும் விட்டு கொடுக்கணும். இல்லையா நான் விட்டு கொடுத்த இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு என்னோடய வாழ்க்கை லைஃப் பாழாக போகுது அப்படின்னா அடுத்தது நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம், பொண்ணுங்க அவங்க ஏற்பாடு பண்ணிக்குவாங்க. எதுக்கு சொன்னால் அப்பா அம்மா பார்க்குற பொண்ணும் பிள்ளை கல்யாணமும் இப்படி தான் ஆகுது. இதில் ரொம்ப நாள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் அவங்க எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் ஆகிடுறாங்க. அதனால் அவங்க லைஃப் லாங் லைஃப் நல்லா இருக்குது. வாழ்க வளமுடன்.